இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வளர்ச்சி. வசனம் 1 கொரிந்தியர் 2:11. மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். இந்த வசனம் பவுல் எழுதிய ஆவிக்குரிய அறிவின் அடிப்படையை கூறுகிறது பாருங்க. அப்போ மனிதனில் உள்ள ஆவி அவனுடைய ஆழமான எண்ணங்களையும் உணர்வுகளையும் அறியும் சக்தியாக இருக்குது. மனிதனுக்குள்ளே என்ன இருக்குது? ஆவி இருக்குது. அதனால தான் அவனை மனிதன் சொல்கிறோம். அப்போது நம்மளுடைய ஆழமான எண்ணங்களையும் உணர்வுகளையும் நம்ம அறிவோம் பாருங்க, அதுதான் நம்முடைய சக்தியாக இருக்குது. யாராவது நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் அறியாமல் வாழ முடியுமா? முடியாது. அப்போ இதெல்லாம் நம்ம ஆவிக்குரிய மனிதன் அறிகிறான் பாருங்க. அதே போல தான் தேவனுடைய திட்டங்கள், ஆழங்கள் இவை அனைத்தும் நாம் அறிய முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவரால் தேவனுடைய ஆவியை நமக்கு வெளிப்படுத்த முடியும் பாங்க. ஏன்னா இதன் மூலம்தான் பவுல் என்ன சொல்லுகிறாருன்னா, இந்த இடத்துல மனித அறிவால் தேவனை அறிய முடியாது. நம்மளோட அறிவால் தேவனை நம்ம அறியவே முடியாது. நம்ம ஞானத்தினாலேயோ நம்ம புத்தி கூர்மையினாலேயோ இல்லாட்டி இந்த உலகத்தின் விஞ்ஞானியினாலேயோ என்ன பண்ண முடியாது. தேவனுடைய ஆவி அவருடைய எண்ணங்களையும் அவருடைய காரிய திட்டங்களையும் கண்டிப்பாக ஒரு மனுஷனால் அறிய முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியால் மட்டுமே தேவனுடைய ஆழங்களை நமக்கு தெரியப்படுத்த முடியும். எப்படின்னா, நம்ம ஆவினால், மனுஷனோட ஆவியினால் அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியினால் நம்ம நிரப்பப்படுகிறப்போ, நம்ம ஆவியும் பரிசுத்த ஆவியும் இணையிறப்போ, பரிசுத்த ஆவியானவரின் மூலமாய் நம்ம தேவனுடைய ஆழங்களை நமக்கு தெரியப்படுத்துவார்ப்பாங்க. பரிசுத்த ஆவியான நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அப்போ இந்த வசனம் நம்மை பரிசுத்த ஆவியுடன் ஒரு ஆழமான தொடர்புக்குள் நம்மளை கொண்டு வருது. அதான் உணர வைக்குது இந்த வசனம். அப்போ தேவனுடைய சிந்தனையை தெரிந்து கொள்ள நம்முடைய ஆவி என்ன பண்ணணுமா? விழித்திருக்க வேண்டுமா. தாவீதாசன் பற்றி பார்ப்போம். சங்கீதம் 139:23-24 தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாகும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர்கிட்ட தாவீது பாடுகிறார் இருப்பாங்க. அப்போ வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருக்குதான்னு பார்த்து என்னை நித்திய வழியில் என்னை நடத்துங்கப்பா. ஏன்னா சில வேளையில் நம்ம உணர்வுகளையும் நம்மளுடைய எண்ணங்களை கூட நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லாவற்றையும் நம்மளால் பண்ண முடியல. நம்ம ஒரு சில காரியங்கள் தீர்மானிப்போம், கோபப்படக்கூடாது, எதுவும் நம்ம உணர்வுபூர்வமான காரியங்கள் ஈடுபடக்கூடாது, கொஞ்சம் ஜெபம் பண்ணி ஆவிக்கு ரீதியில் நம்ம வாழணும்னு நம்ம முயற்சிப்போம். ஆனால் நிறைய வேளையில் அதை நம்ம தவறிடுவோம் இல்லையா? அப்போது அதுதான் இந்த இடத்துல தாவீது சொல்கிறப்பாங்க, நான் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டா என்று பார்த்து என்னை நித்திய வழியில் என்னை நடத்துங்க ஆவியான. யார்கிட்ட சொல்கிறார்? பரிசுத்த ஆவியானட்ட அவர் பேசுகிறார் இருப்பாங்க.
என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். ஏன்னா நம்மளுடைய காரியங்கள் தேவன் எல்லாவற்றையும் அறிவார். ஆனால் அவருடைய காரியங்கள் நம்ம அறியணும்னா பரிசுத்த ஆவியோட அவர் சில காரியங்கள் நம்மளை வெளிப்படுத்த தான் முடியும் தவிர அவர் திட்டங்களையும் அவர் எண்ணங்களையும் நம்ம என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் வெளிப்படுத்த முடியும் பாருங்க அவரால். அப்போ தாவீது தன் ஆவியின் ஆழத்தில் தேவனிடம் வெளிப்படையாக அவர் வாழ்ந்தவர். அவர் பாருங்க, அவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட ஆழமாக அறிந்து தேவனின் சிந்தனைகளோடு அவரை வந்து இணைத்து வாழ்ந்தார் பாருங்க தாவீது. இப்போ இந்த 1 கொரிந்தியர்ல நம்ம பார்க்குறப்போ இந்த 2ஆம் அதிகாரத்தில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வசனத்துலேருந்து நம்ம பார்க்குறப்போ பரிசுத்த ஆவியின் வெளிப்பாடு குறித்த வார்த்தைகள் தான் இருக்குது பாருங்களேன். பாருங்க, அந்த இடத்துல சொல்கிறாங்க, உலக 7ஆம் வசனம், உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அப்போ அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையிலே அறைய மாட்டார்களே. பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தின் பிரபு எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளோ அறிவாளிகளோ இருந்தாலுமே இவரை பற்றி அறிந்தார்களானா இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டாங்க. அவர் என்ன பர்பஸ்க்காக வந்தார், என்ன திட்டத்துக்காக அவர் வந்து நம்ம பாவங்களையும் சாபங்களையும் நம்ம தரித்திரங்களையும் ஏற்றுக்கொண்டு தன்னோட சரீரத்தில் நமக்காக கடைசொட்டு வரைக்கும் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு எடுத்தார் என்ற ரகசியம் அவங்க தெரிஞ்சிருந்தா அவர் சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்களே. அப்போ தெரியலை. அதுதான் மனுஷனுக்குள்ள அறிவு அவ்வளோதான். அறியணும்னு நினைக்கிறாங்க, பிளானட்டுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, மூணுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் முழுமையாக அவங்களால அந்த ஞானம் பெற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா தேவன் ஒரு பர்பஸுக்காக எல்லாவற்றையும் நிறைவு செய்து வைத்திருக்கிறார். அது எந்த மனிதனாலும் இது கொள்ள முடியாது. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ரொம்ப வந்து அன்பு கூறுகிற நமக்கு ஒன்று காரியம் ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு. அது நம்ம கண்ணுன்னு பார்க்கல, காதும் நம்மளுக்கு கேட்கல, ஆனால் நம்ம இதயத்தில் அது தோன்றவும் இல்லைன்னு போட்டிருக்கு. ஆனால் நமக்கு நம்ம ஆவியில் நிறைந்த பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்ட நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அப்போது இந்த சத்தியத்தெல்லாம் பாருங்களேன், இன்றைக்கு பைபிள் எழுதி வச்சிருக்குன்னா இதெல்லாம் ஒரு பரிசுத்த ஆவியானவர் ஊந்ததுனால எழுத வச்சிருக்கு. இதை வந்து நம்ம பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு அந்த கண்கள் அந்த வேதாகமத்தை படிக்கிறப்போ நிறைய வெளிப்பாடு இன்னும் கிடைச்சி கொண்டே இருக்குல்ல. எத்தனையோ ஊழியக்காரங்களுக்கு, எத்தனையோ ஊழியக்காரிகளுக்கு பாருங்க, இந்த வேதத்தை இன்னும் படிக்க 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 அநேக கண்ணோட்டத்தில் தேவன் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. இன்னும் கூட நிறைய வெளிப்பாடோடு இன்னும் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரே காரணம் பரிசுத்த ஆவியானவர் ஊந்துதலோட உதவியோடு தான் நம்ம இதை பார்க்க முடியுது பாருங்க. அப்போது நம்ம அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை இன்னும் நம்ம இது கண் பார்க்கவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷன் இதயத்தை தோன்றவும் இல்லையா. ஆனால் தேவ ஆவியில் இடைப்பட்ட மனுஷனுக்கு, தேவ ஆவியானவர் நிரப்பப்பட்ட மனுஷனுக்கு தேவன் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு.
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்து இருக்கிறாராம். பாருங்க, அந்த பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களை, அதனால தான் நம்ம ஒரு நாள் பார்த்தோம் பாருங்களேன், நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக வழக்காடுகிறவர். ஆனால் பாருங்க, அவர் எப்படி இருக்கிறார், அதை மீடியேட்டர் மாதிரி இருக்கிறார். நமக்கும் தேவனுக்கும் இடையில அவர் வேலை செய்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. தேவனுடைய ஆவியன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். அப்போ பரிசுத்த ஆவியன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான்னு சொல்ல வராங்க. அப்போ பரிசுத்த ஆவியான வெளிப்பாடு நமக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாம் வெளிப்படும். ஒரு தேவனுடைய மனது போல ஒரு மனுஷன் சொன்னால் அது தாவீது ராஜா தான் பாருங்களேன். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இதில் பார்க்கலாம் பாருங்க. அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணதுக்கு முன்னாடி வெளிப்படையில் எல்லாரும் அவனை ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்படலை பாருங்க. தேவன் பாருங்க, அவர் உள்ளத்தை பார்க்கிற தேவன். அப்போ அவர் திட்டம் பாருங்க, அது யாராலுமே அறிந்து கொள்ள முடியல. ஈவன் அவன் தகப்பன் கூட அதை ஒரு நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அதுதான் தேவனுடைய காரியங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய நோக்கங்கள், ஆழங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உந்துதல் தான் நம்மளுக்கு வெளிப்படுகிறது பாருங்க. இன்னையோட தேவன் நம்மளுக்கு இடைப்படுகிற காரியம் பரிசுத்த ஆவியானவர் நம்முள் நம்மை விட ஆழமாக அறிந்து தேவன் சிந்தனைகளோடு நம்மை இணைக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, உம்முடைய சிந்தனைகள் உயர்ந்தது, உமது வழிகள் ஆழமானதப்பா. ஆனால் எங்கள் சிந்தனைகளை சுத்திகரியும் ஆண்டவரே, எங்கள் ஆவியை விழிப்பூட்டும் ஆண்டவரே. உமது சிந்தனைகள் எங்கள் சிந்தனைகளாகட்டும், உமது ஆசைகள் எங்கள் ஆசைகளாய் ஆகட்டும் ஆண்டவரே, உமது வழிகள் எங்கள் வழிகளாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேலையை எங்களை விட்டு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு இடைப்பட்டு காரியங்களை வாய்க்க செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இன்னும் ஆவியில நிறைந்து அநேக திட்டங்கள் வெளிப்பாட்டைகளை நாங்கள் புரிந்து கொள்ள எங்கள் மன கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. ஆவியானவரோடு நாங்கள் நேரத்தை செலவு பண்ண எங்களை விட்டு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.